மகர ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே இந்த டிசம்பர் மாதத்தில் நீங்கள் என்ன விஷயங்களில் சிக்கிலாம் தவிச்சிங்களோ, எந்த இடத்துல உங்களை நிராகரித்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த டிசம்பர் மாதம். மகர ராசிக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி முடிஞ்சும், சனி பகவான் ஏழரையை முடிச்சும் கூட இன்னும் உங்களுக்கு நிம்மதி இல்லை. உங்கள் கூட இருக்கவங்களுக்கு, உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு, உங்களை பெற்றெடுத்தவங்களுக்கு, நீங்கள் விரும்பி கட்டியவங்களுக்கு, கட்டிய உறவுகளுக்கு, சரியா, இது எல்லாருக்குமே என்ன பண்ணுவீங்க, பிரச்சனைனா தீர்த்து வைக்கிறதுல முதல்ல. பத்தாம் இடம் கர்மாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம். மற்றவர்களுடைய கர்மாவை டச் பண்ணுவாங்க, இவங்க இவங்க இங்கேயே இருக்கட்டும்னு உட்கார வச்சிட்டாங்க. அதனால தான் நிறைய பிரச்சனைகள் கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ உங்களை அவர் பார்க்கறதுனால யார் யாரெல்லாம் உங்களை பயன்படுத்தினாங்களோ, யார் யாரெல்லாம் இன்னும் தொல்லை கொடுத்துருக்காங்களோ அவங்களாம் ஓடி போவாங்க. மகர ராசி பெண்களுக்கு இந்த மாதம் ஒரு திருப்பு முனையாக இருக்க போகுது, மிகப்பெரிய திருப்பு முனை. சொந்தமாக சுய உழைப்பின் மூலமாக முன்னேற நினைக்கக்கூடிய மகர ராசி பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக லாபம் அதிகரிக்கும். வண்டி சாவி இருக்காது, வண்டி சாவி எங்கேயா வச்சுருவீங்க. ஸோ இருக்கு, அதாவது எந்த இடத்தில் கை வைக்கிறீங்களோ அந்த இடத்தில் சாவி இருக்கும். ஆனால் அதை மறந்துட்டு நீங்கள் போயிடுவீங்க. இந்த சாவியை அதிகமாக தொலைச்சிக்கிட்டே இருக்கேன், சாவியை அதிகமாக மறந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு உங்களை தான் டிக் பண்ணலாம். இது ரியாலிட்டியாக நான் கற்றுக்கிட்டது. ஸோ அது உண்மையாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ராசினா மகர ராசி தான். Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட எண்ட் ஆஃப் பாயிண்ட் முப்பது நாள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் எதிர்பார்க்கிங்களோ அதெல்லாம் நடக்குமா, எந்த அளவுக்கு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொன்னாலே அஸ் யூஷுவலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சூரியனை அடிப்படையாக கொண்டு மற்ற கிரகங்களை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த வந்த பாதை அப்படிங்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் கடந்து வந்த பாதையில் மிக கரடுமுரடான பாதைகள் எதுவாக இருந்திருக்கும், இதில் நீங்கள் எப்படி சமாளிச்சிருப்பீங்க, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட டிசம்பர் மாதத்துடைய வாழ்க்கையில் உங்களுடைய என்ன டேர்னிங் பாயிண்ட் வரப்போகுது அப்படிங்கிற பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ராசிக்கான பலன் நம்ம சொல்லும்போது மிக தெளிவாக பொறுமையாக நான் அதாவது என்னென்னா கோச்சார கிரகங்களை செக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதை நீங்கள் பா கரெக்டாக full and full and full நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே இந்த டிசம்பர் மாதத்தில் நீங்கள் என்ன விஷயங்களில் சிக்கிலாம் தவிச்சிங்களோ, எந்த இடத்துல உங்களை நிராகரித்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த டிசம்பர் மாதம். ஏன்னா மகர ராசிக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி முடிஞ்சும், சனி பகவான் ஏழரையை முடிச்சும் கூட இன்னும் உங்களுக்கு நிம்மதி இல்லை. ஏன் நிம்மதி இல்லை? இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். எங்களுக்கு மட்டும் ஏங்க நிம்மதி இல்லை? எல்லா கிரகமும் வருது போகுது, ரைட்டு, ஓகே, ட்ராவல், அதாவது பொதுவாகவே கிரகங்களுடைய டிரான்ஸ்லேட் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு மட்டும் முழுமையான நிம்மதி ஏன் கிடைக்க மாட்டேங்குது? இதான் நீங்கள் மகர ராசி அன்பர்கள் எதிர்பார்க்குறீங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுடைய கர்மாவை சுட்டி காட்டக்கூடிய அளவுக்கு அவருடைய ஒவ்வொருத்தருடைய கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தலையிட்டு அவங்கள மாற்றத்தை உண்டு பண்ணுறதுல நீங்கள் தான் மகத்துவமானவர்கள். இது உண்மையாக பொய்யா சொல்லுங்கள். உங்கள் கூட இருக்கவங்களுக்கு, உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு, உங்களை பெற்றெடுத்தவங்களுக்கு, நீங்கள் விரும்பி கட்டியவங்களுக்கு, கட்டிய உறவுகளுக்கு, சரியா, இது எல்லாருக்குமே என்ன பண்ணுவீங்க? பிரச்சனைனா தீர்த்து வைக்கிறதுல முதலாக இருக்கீங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் இப்போ வந்து உங்களுடைய வயசு பதினஞ்சாக இருக்கட்டும், முப்பதாக இருக்கட்டும், நாற்பதாக இருக்கட்டும், எக்ஸட்ரா அறுபதாக கூட இருக்கட்டும், அதை பற்றிலாம் பிரச்சனையே கிடையாது. ஓகேவா? ஹண்ட்ரடாக கூட இருக்கட்டும். ஆனால் நீங்கள் உங்களுக்காக வாழ்ந்த நாட்கள், நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் சொல்கிறோம். ஸோ உங்களுடைய இயரை கூட்டிக்கோங்க, சரியா? கூட்டி நீங்கள் உங்களுக்காக வாழ்ந்த சதவீதம் எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க பார்ப்போம். பத்து சதவீதத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் தான் நீங்கள் உங்களுக்காக வாழ்ந்துருக்கீங்க. உங்களுக்கு முடிவு எடுப்பீங்க, இதை வந்து செய்வேன், இனிமேல் நான் வந்து எனக்காண்டி வாழ போகிறேன், என்னுடைய வாழ்க்கை என்னுடைய குடும்பம்னு வாழ போகிறேன்னு முடிவு எடுப்பீங்க. எத்தனை நாள் இருக்கீங்க? ஒரு வாரம், பத்து நாள். அதுக்கடுத்து உங்களால் பழையபடியும் அதே அதெல்லாம் சொல்கிற மைனர் கோட்டு தான் அப்படிங்கிற ஒரு ஸ்டைலுக்கு மாறிடுறீங்க, பல பிரச்சனைக்கு போயிடுறீங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுடைய கர்மாவை டச் பண்ணக்கூடிய விஷயங்கள் நீங்கள் செய்வீங்கன்னு சொல்லி தான் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கோச்சார கிரகங்கள் உங்களை பத்தாம் இடத்துல உட்கார வச்சுருக்காங்க. பத்தாம் இடம் கர்மாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம். மற்றவர்களுடைய கர்மாவை டச் பண்ணுவாங்க, இவங்க இவங்க இங்கேயே இருக்கட்டும்னு உட்கார வச்சுட்டாங்க. அதனால தான் நிறைய பிரச்சனைகள் கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுவும் கிட்டத்தட்ட இந்த மார்ச் எண்டுக்கு அப்புறம் நீங்கள் எடுக்காத முயற்சியே கிடையாது. எல்லா விதத்துலையும் முயற்சி எடுத்துட்டீங்க. வேலையில் முயற்சி எடுத்துட்டீங்க, தொழிலில் முயற்சி எடுத்துட்டீங்க, உங்களுடைய பார்ட்னரை புரிய வைக்க முயற்சி எடுத்துட்டீங்க, கூட உள்ள நண்பர்களுடைய செயல்பாடில் புரிய வைக்க முயற்சி எடுத்துட்டீங்க.
இப்படி தான் பிரதிபலிக்கலை. ஆனால் இப்போ அது மாறப்போகுது. எப்படி மாறுதுங்கிறது நான் உங்களுக்கு கிரகத்தை டச் பண்ணியே சொல்லிடுறேன், சும்மா சொல்லலை, கிரகத்தை டச் பண்ணியே சொல்கிறேன். குரு பகவானுடைய பரிபூர்ண பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய சுப கிரகமான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கடக ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்து டைரக்டாக உங்களை பார்க்குறாரு. அப்போ உங்களை அவர் பார்க்கறதுனால யார் யாரெல்லாம் உங்களை பயன்படுத்தினாங்களோ, யார் யாரெல்லாம் இன்னும் தொல்லை கொடுத்துருக்காங்களோ அவங்களாம் ஓடி போயிடுவாங்க. ஆத்தாடி இவருக்கு குரு பார்வை கிடச்சிருச்சு, இவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஓடிடுவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தெளிவான மைண்டில் முடிவெடுப்பீங்க. நிறைய விஷயங்களில் உங்களுக்குள்ளே ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். அதேபோல் உங்களுடைய முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல சனி பகவான் இப்போ தான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ அவர் வேறு அங்கே உட்காந்து உங்களை நிறையா உங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை செய்வோம் வேண்டாம், செய்வோம் வேண்டாம் அப்படின்னு ஒரு நான் ஒரு தடவைக்கு அஞ்சு தடவை சுத்த விட்றாரு. ஸோ அதை வந்து என்ன பண்ணுறாரு, குரு வந்து டேரெக்டாக பார்க்காரு, வேண்டாம், அவன் உன் வீட்டுக்காரன் தானே, உன் ராசி உன் உன்னோட ராசி சார்ந்த சொந்தக்காரன் தானே, அப்போ எதுக்கு போய் டார்ச்சர் பண்ணுற, நீ வேண்டாம் விட்டுரு அப்படின்னு ஒரு பாவ கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்த்து கண்ட்ரோல் பண்ணுறார். அப்போ இங்கே நிதானம் நடக்குது. அதேபோல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீடான கரெக்டாக விருச்சக ராசியை தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக குரு பார்க்கார். அப்போ ஐந்தாம் பார்வைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான பார்வை. ஆனால் உங்கள் ராசிக்கு அது பதினொன்று. அப்போ உங்களுடைய மூத்த சகோதரர்கள், உங்களை விட வயது மூத்தவர்கள், அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மூத்த சகோதரிகள் கூட ரொம்ப ரொம்ப உதவியாக இருப்பாங்க. என் தம்பி என் தம்பிக்காண்டி நான் என்னென்ன செய்வேன்னு சொல்லுவாங்க. இங்கிட்ட ஒரு பக்கம் பார்த்தா மூணாம் இடத்தை அவர் பார்க்குறனால என்னை அண்ணனுக்காண்டி என்ன செய்வேன், என் அக்காக்காண்டி என்னென்ன செய்வேன்னு சொல்லி உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளும் நிற்பாங்க, இளைய சகோதர சகோதரிகளும் நிற்பாங்க. மகர ராசி பெண்களுக்கு இந்த மாதம் ஒரு திருப்பு முனையாக இருக்க போகுது. மிகப்பெரிய திருப்பு முனை. குத்தி குத்தி குனிஞ்சதெல்லாம் போதுண்டா, எட்டி உதச்சி மீறி ஏறி வாடா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வீர பெண்மணியாக மாற போகிறீங்க. நல்ல ஒரு கம்பீரமான தோற்றம் வரும். உங்களுடைய செயல்பாடு நிறைய சேஞ்சஸ் வரும். தொழிலில் லாபம் கிடைக்கும். சொந்தமாக சுய உழைப்பின் மூலமாக முன்னேற நினைக்கக்கூடிய மகர ராசி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி உறுதியாக லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பெரிய ஒரு மாற்றம் உண்டு. உங்களுடைய முயற்சி ஸ்தானம் எல்லாமே வெற்றியடைய போது உங்களுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு அற்புதமான வருடம்தான் அப்படிங்க நீங்கள் சொல்ல போகிறீங்க. அதேபோல் மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு செயல்பாடு எப்பவுமே இருக்கும். ஒரு கேரக்டர்னு கூட வச்சுக்கோங்களேன். இது இருந்துச்சுன்னா கட்டாயமாக எனக்கு கமெண்ட்ஸ் வேணும். ஓகே, வேணா இது வந்து நான் சொல்கிறது என்னென்னா, நேச்சுரலாக நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்குறவங்க, ஸோ ஆஃப்லைனில் நம்ம டேரெக்டாக வந்து பார்க்குறவங்ககிட்ட நான் ரியாலிட்டியாக கேட்டால் ஆமான்னு ஒத்துக்கிறாங்க. ஸோ நீங்களும் ரியலாக இருந்தால் ஏற்றுக்கோங்க. ஓகே, ஒரு விஷயம், நீங்கள் எங்கே அதிகமாக டிப்ரெஷன் ஆகிறீங்கன்னா, எப்போ நிறைய குழப்பம் அடைகிறீங்கன்னா, இந்த சாவின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? வண்டி சாவி, வீட்டு சாவி, அதுபோல் கடைச்சாவி, ஆஃபீஸ் சாவி. சரி, அந்த சாவின்னு ஒன்று, அதாவது ஒரு விஷயத்தை திறக்கிறதுங்கிறதா கர்மா. ஓகேவா? அந்த சாவிங்கிற விஷயத்தில் நிறைய மறதி இருக்கும். ஒன்று, சாவியை பேக்குள்ளே போட்டே தேடுவீங்க, வீடு ஃபுல்லாக அலசுவீங்க, வீட்டில் உள்ள எல்லாரையும் கேட்பீங்க, அதை தேடி இதை தேடி இங்கே தேடுவீங்க, கடைசியில் உங்கள் பேக்குள்ளேயே வச்சுருப்பீங்க. சில நேரத்தில் பேக்கில் இருக்குன்னு நினச்சிட்டு டேபிளில் வச்சுட்டு போயிடுவீங்க, கடையை போய் திறக்க போவீங்க, இல்லாட்டி ஆஃபீஸை போய் திறக்க போவீங்க, சாவி வீட்டில் இருக்கும். வண்டி சாவி இருக்காது, வண்டி சாவி எங்கேயா வச்சுருவீங்க. ஸோ இருக்கு, அதாவது எந்த இடத்துல கை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல சாவி இருக்கும். ஆனால் அதை மறந்துட்டு நீங்கள் போயிடுவீங்க. இந்த சாவியை அதிகமாக தொலைச்சிக்கிட்டே இருக்கேன், சாவியை அதிகமாக மறந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு உங்களை தான் டிக் பண்ணலாம். இது ரியாலிட்டியாக நான் கற்றுக்கிட்டது. ஸோ அது உண்மையாக பொய்யா? ஆமான்னா ஏற்றுக்கோங்க. பொய்யுங்கிறது என்கிட்ட கிடையாது, ஏன்னா நம்ம சொல்ல போகிற கிடையாது. என்னைய பொறுத்தவரை கோச்சார கிரகங்கள் ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த விஷயம் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் உண்மை நடக்குது. ஸோ நடக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க. ஸோ இதே போல் நிறைய விஷயங்கள் நான் மகர ராசியை பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதனுடைய செயல்பாடு எல்லாமே உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ராசினா மகர ராசி தான். தற்போது வரை நீங்கள் பொறுமையாக பார்த்தது டிசம்பர் மாதத்தில் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தொன்னாம் தேதி வரையும் முப்பத்தோரு நாட்களில் நடக்கப் போகின்ற உங்களுடைய ராசிக்கான நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. பொதுவாகவே இது வந்து பொது பலனே. இதை தாண்டி உங்கள் சுய ஜாதகங்கிறது வேறு. நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம். நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து எல்லா ராசி அன்பர்களுக்குமே சொல்வது என்னென்னா, ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம், ஏங்க இது வந்து பொது பலன் தான். உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், இதில் உள்ள கோச்சார கிரகங்கள் உங்களை எந்த அளவுக்கு லாக் பண்ணுது. ஸோ இதை தாண்டி உங்கள் சுய ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள், நம்முடைய ஒம்பது கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது ராகு கேது பகவானை சேர்த்து ஒம்பது கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் எந்த இடத்துல அமர்ந்திருக்காங்க. அதே போல் இப்போ மாந்தி என்ற கிரகம் உங்களுடைய லக்னத்துக்கு உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. மாந்தி வந்து பெரிய விஷயங்க. மாந்தி சாபம் வாங்கிட்டான்னா வாழ்க்கையில் எல்லாமே நல்லது இருக்கும். அதாவது தசாபுத்தி நல்லா இருக்கும், ஜாதகம் வலிமையாக இருக்கும், உங்களோட லக்னாதிபதி வலிமையாக இருப்பார், உங்களுடைய ராசி ராசி ரீதியாக சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் மாந்தி ஒரு இடத்தில் அமர்ந்து விட்டால் அவருடைய சிறப்பான செயல்பாடுகள் சில பேரை தூக்கி விட்டுரும், பல அன்பர்களை வச்சு செஞ்சிடும். ஸோ இதனுடைய அடிப்படையில் உங்கள் லைஃப்பில் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க, ஆனால் மனசில் நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, தொழிலில் எவ்வளவோ போராடிட்டேங்க, என்னைய மாதிரி போராடப்படுற போராடின நபர்கள் யாரும் இல்லை, ஆனால் என்னால் தொழிலில் வெற்றி பெற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களும், எனக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணையை என்னால் அமைத்து கொள்ள முடியவில்லை, என்னை புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய நபர்கள் எனக்கு கிடைப்பாங்களா, இல்லை இருக்கிறவங்களாவது புரிஞ்சுக்கிடுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குற நம்முடைய அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களோட லைஃப்பில் உங்களுடைய உள் மனதில் ஜோதிட ரீதியாக உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட எந்த கேள்வியாக இருந்தாலும் உறுதியாக நீங்கள் கேட்கலாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். இன்னொரு விஷயம், இது டிசம்பர் மாதம் உலகியல் ரீதியாக நிறைய மாற்றங்களை நம்ம டிசம்பர் மாதம் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். சுனாமிலேருந்து போராட்டங்கிறது, அப்புறம் நீர்னால் ஏற்படுற பிரச்சனைகள், மழையினால் நிறைய பாதிக்கப்படுறீங்க, நீரினால் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குது. அதுவும் நம்ம மீனராசி, கடகராசி, இந்த ராசி அன்பர்களுக்கெல்லாம் நீர்னால் நிறைய பிரச்சனை வருது. ஸோ நீங்கள் இது சார்ந்த விஷயங்களில் விருச்சிக ராசியும் சேர்த்துக்கோங்க, உங்களை ஏன் விடுவானே அப்புறம் வைவீங்க, சரியா? இது சார்ந்த விஷயங்களில், நீர் சார்ந்த விஷயங்களில், நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. அசால்ட்டாக இருக்காங்க. குற்றாலத்தில் குளிக்க போனேன், காவேரியில் குளிக்க போனேன், கம்மாவில் குளிக்க போனேன், எங்கேனாலும் போங்க, கவனமாக போங்க. ஓகேவா? ரிலாக்ஸாக, நிதானமாக, பர்ஃபெக்டாக, பாதுகாப்பாக பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப்பும் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு மகிழ்ச்சியான இரண்டாயிரத்தி இருபத்தாறை எட்டி பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கேன், welcome பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பிரபஞ்ச சக்தியும் உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய இஷ்ட தெய்வமும் பரிபூர்ண ஆற்றலை கொடுப்பார்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.